அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. அல்லாஹுடைய மிக அழகிய அழகிய பெயர்களை பார்த்துட்ருக்கோம். முதல் நான்கு பெயர்களை முடிச்சிட்டோம். எல்லார் மனசுலேயும் நல்லா அழுத்தமாக பதிய வச்சிட்ருக்கீங்கன்னு நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். ஸோ இன்றைக்கி அல்லாஹுடைய ஐந்தாவது பெயரை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரீகப், முதல் நான்கு பெயர்களை நம்ம திரும்ப ஞாபகப்படுத்திக்கலாம். ஓகே. அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்பாளன், அல் மாலிக் பேரரசன், அல் குத்துஸ் பரிசுத்தமானவன். இன்றைக்கி அல்லாஹுடைய ஐந்தாவது பெயரை பார்க்கலாம். அஸ்ஸலாம் அதாவது சாந்தி அளிப்பவன். நம்ம நம்ம நிறைய டைமில் பார்த்துருப்போம், ஏதாச்சும் வாழ்க்கை நம்மளை நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸோட இது செய்யணும் அது செய்யணும்னு மாற்றி மாற்றி செய்கிறப்ப அப்பாடி கொஞ்ச நேரம் நிம்மதியாக உட்காரலாம் அப்படின்னு நமக்கு தோணும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மன நிம்மதி, அந்த சாந்தி நமக்கு யார் கொடுக்குறா? அல்லாஹ். ஸோ அவன் சாந்தி அளிப்பவன். ஓகே, நம்ம மனசுக்கு நம்ம ஒரு அமைதி, ஒரு ஆறுதல், அது நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு அதில் முழுமையான சந்தோஷம் கிடைக்கும், முழுமையான ஒரு நிறைவு கிடைக்கும். அந்த அந்த இதை தான் வந்து சாந்தி அளிப்பவன் அப்படி தான் அஸ்ஸலாம் அப்படின்னு பொருள். நம்ம கூட அஸ்ஸலாம் அலைக்கும் பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம முதல்ல என்ன சொல்கிறோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னா அல்லாஹ் அவங்களுக்கு அந்த சலாம் சாந்தியை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்க்குற எல்லா இஸ்லாமிய நண்பர்களையும் நம்ம வந்து முதல் துவாவாக அதை தான் அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்குறோம். அல்லாஹ் இவங்களுக்கு சாந்தி கொடுங்க, அதாவது சந்தோஷத்தை கொடுங்க அப்படின்றது பொருள். ஸோ நம்ம குட்டி பையன் அமீர் என்ன செய்கிறான்? அவனுடைய அஸ்ஸலாமுடைய தேடல் தொடங்குது. ஸோ தேடுறான் தேடுறான் தேடுறான். சாயங்காலம் ஆயிடுச்சு. சூரியன் அப்படியே மெதுவாக அஸ்தம், அதாவது மறையுது. ஓகே, ஸோ அந்த மறையிற அந்த பொழுதில் அந்த அந்த டே, அந்த அழகான அந்த நாள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முடிகிற அந்த அந்த ஒரு தருணத்தை பார்க்குறான். ஸோ பறவைகள்லாம் திரும்பி அவங்களோட கூட்டுக்கு போகிறாங்க. விவசாயிகளெல்லாம் அவங்க மேலே முடிச்சுட்டு திருப்பி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ எல்லாருமே அவங்களுடைய நாளை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முழு என்ன சொல்கிறது, கஷ்டப்பட்டு அவங்களுடைய நாளை வந்து முழுமையாக்கி அவங்களுடைய நாளுடைய முடிவை முழுமையை அமைதியாக உட்காந்து ஸோ அந்த நாளுடைய நிறைவை வந்து பார்க்கக்கூடிய அந்த தருணமாக அவன் வந்து பார்க்குறான். அவனுக்கு அப்போ வந்து அஸ்ஸலாம், அந்த சாந்தி அளிப்பவன் அப்படின்ற அல்லாஹுடைய அந்த மிக அழகிய பெயரான சலாம் அப்படின்ற பெயருடைய அர்த்தம் அவனால் உணர முடியுது. ஸோ நம்மளுடைய நாள் எப்படிப்பட்ட நாளாக இருந்தாலும் ஆனால் அதோடைய முடிவு எப்படி, நம்மளுடைய மனசு நிறைவா, முழுமையாக, சாந்தியாக, அமைதியாக நமக்கு கொடுக்கக்கூடியவன் யார்? அவன் அஸ்ஸலாம், நம்மளுடைய அல்லாஹ். ஸோ இன்றைக்கி அல்லாஹுடைய ஐந்தாவது பேரை பார்த்துட்டோம். ரொம்ப மிக அழகாக இருக்குது. ஒரு ஒரு பெயராக நம்ம பார்த்துட்டு வந்தாலும் ஒரு ஒரு பெயர்லேயும் அல்லாஹுடைய எல்லா குணங்களையும் நம்ம அந்த அந்த குணங்கள் வந்து இருக்கிறத நம்மளால் உணர்ந்து பார்க்க முடியும். எல்லா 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 சமயத்தில் இல்லைனாலும் நமக்குன்னு ஒரு சில நேரங்கள் எடுத்து அந்த ஒரு ஒரு தருணத்துலேயும் அல்லாஹுடைய அந்த மிக அழகிய அந்த தன்மை அதில் அடங்கியிருக்கிறத நம்ம வந்து உணர்ந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வாரம் அடுத்த பெயருடன் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.